இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழூடாக. இன்றைய தலைப்பு பகுதியூடாக என்ன விடயம் என்கின்ற பொழுது, அதிகமாக இந்த சமூகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற சமூக பிறழ்வுகள், இந்த வன்மங்கள் தொடர்பாக கதைக்கலாம் என்று நாங்கள் நினைக்கிறோம். என்னால் அதிகரித்து வருகின்ற கொலைகள், கொள்ளைகள், அதே போன்று சமூக பிறழ்வான நடவடிக்கைகளுக்கெல்லாம் காரணம் மனித இயல்புகள் தான். அது மனிதனுடைய மாற்றம் என்றே சொல்லலாம். தனியொரு மனிதனால் மட்டும் இது நிகழ்வதில்லை, பலர்னாலும் இது எடுத்து நடக்கப்படுகின்ற ஒரு விடயம். குழுக்களாக இருக்கலாம், அல்லது தனியொரு நபர்னால் கூட இந்த கொலைகள், கொள்ளைகள், இந்த வன்மங்கள் எல்லாம் நடக்கலாம். இது ஏன் இவ்வாறான மாற்றங்கள் ஏற்படுகின்றது என்றால், நாங்கள் இந்த நீதி முறைகளிலிருந்து விலகிவிட்டோம். எங்களுடைய வாழ்வியலுடைய அறநெறிகளிலிருந்து நாங்கள் விலகி கொண்டிருப்பதனால் தான் இவ்வாறான விடயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. முன்னைய காலங்களிலே வந்து வாழ்வியலை பார்க்கின்ற பொழுது, அன்றைய கால வாழ்வியலை நீங்கள் பார்த்தால் தெரியும், அறநெறியான ஒரு வாழ்வியலாக இருந்தது. பெரும்பாலும் அறநெறியான வாழ்வியல், மற்றவர்களுக்கு வந்து உதவி செய்வது, மற்றவர்களை எப்படி கனம் பண்ணுவது, மற்றவர்களுக்கு எப்படி உதவி செய்வது, மற்றவர்களுடைய அதாவது மற்றவர்களுக்கு நாங்கள் இரக்கப்பட்டு செய்கிற உதவிகள், இப்படி பலவிதமான ஆன்மீக வழியிலான முறைகள், அதாவது இறைவனை நம்புவது, இறைவன் மீது கருணை கொள்வது, இறை பயத்தில் இருப்பது, இப்படி என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையை நாங்கள் ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே வந்திருந்தோம். மனிதர்கள் என்றால் எப்படி இருக்க வேண்டும், இவைதான் இந்த சமூக நீதிகள் என்று சொல்லி முன்னைய காலத்திலே எல்லாம் நீதிமுறைகள் இருந்தது. சாணக்கிய நீதி என்று சொல்வார்கள், சமூக நீதி என்று சொல்வார்கள், அறநெறி கருத்துகள் என்று சொல்வார்கள். இப்படி நம்முடைய வாழ்க்கையுடன் ஒன்றித்து தான் இவையெல்லாம் இருந்தது, ஒன்றுபட்டிருந்தது. இப்படி இப்படியெல்லாம் நாங்கள் வாழ வேண்டும் என்று. ஆனால் இன்று நாஸ்திகம் என்கின்ற ஒரு விடயம்தான் சமூகத்திலே அதிகமாக இருக்கிறது. மனிதர்களே தங்களை இறைவனாக செயலுருவப்படுத்தி எங்களை வணங்குங்கள் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இன்று இறை வழிபாடு என்பது மாறிக்கொண்டிருக்கிறது. அதாவது இறைவன் மீது இருக்கின்ற பற்று, பாசம், பயம் எல்லாம் நீங்கி நான் இன்று மனிதன், அந்த மனிதனை விட்டு என்னை தெய்வமாக பாருங்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு பல இடங்களிலே பாரிய செயல்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அவை மனிதர்கள் வந்து இன்று ஆஸ்திகம் என்கின்ற விடயத்தை நகராமல் நோக்கி நாஸ்திகம் என்கின்ற விடயத்துக்குள் நகர்வதனால் வந்து தங்களை தாங்களே மனிதர்கள் வந்து பெரிதாக நினைத்துக் கொள்கிறார்கள், மமதி கொள்கிறார்கள். நான் பெரியவன், நான் சொல்வதை கேட்க வேண்டும், என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்கிற விடயங்கள் எல்லாம் இன்று காணப்படுகிறது அதிகமாக. அவர் சொல்வார்கள், அந்த என்ன சொல்வது, இப்பொழுதுதான் எல்லாம் வந்து மாறி இயற்கை எங்களுக்கு அழிவை கூட தருகிறது என்றால் அதுக்கு காரணம் மனிதர்களுடைய எங்களுடைய அந்த மாற்றமான செயல்கள் தான் என்று. அதே போன்றுதான் இந்த செயல்களும் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் புதிய புதிய தகவலை நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம். விதம் விதமான அறிய முடியாத பல தகவல்களை அறிகிறோம். என்னவென்றால் அது மனிதர்களுடைய அந்த நடைமுறைக்கு மீறி, நீதிமுறைகளுக்கு வரமுறைகளுக்கு மீறி நடக்கின்ற செயல்களாக அமைந்திருக்கிறது. அவை என்ன இதற்கு வழிமுறை என்றால், நாங்கள் இறைவனுடைய வாழ்வியல், அதாவது இறைவனை பின்பற்றுகின்ற அல்லது ஆன்மீகத்தை பின்பற்றுகின்ற அறநெறியை பின்பற்றுகின்ற வாழ்வியலை தொலைத்தவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம். எல்லோருமே ஆசைகள், பேராசைகள் கொண்டு நாங்கள் பேராசை நிமித்தம் ஏதாவது ஒன்றை அடைவதற்காக போராடி கொண்டிருக்கோம். அதுக்கு எது தடையாக இருந்தாலும் அந்த தடையை தகர்ப்பதற்கு நாங்கள் துணிந்து விட்டோம். அதிலே இறை பயத்தையும் நாங்கள் சிந்திப்பதில்லை அல்லது ஆன்மீகத்தையுமே சிந்திப்பதில்லை. இதுதான் மனித வாழ்வியலாக இன்று போய்கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் வந்து அதிஉச்சமாக சில பண்புகள் வந்து இல்லாத போது நாங்கள் மனிதர்களாக இருப்பதற்கு தகுதியற்றவர்களாக போகின்றோம். மனிதர்களாக இருப்பதற்கான தகுதிகள் ஒரு சில விடயங்கள் இருக்கிறது. முன்னைய காலங்களில் இந்த பெரியவர்கள் சொல்லி நாங்கள் கேட்ட ஒரு விடயங்கள் அல்லது அறிந்த விடயங்கள், அது அனுபவ வாயிலாக உணர்ந்த விடயங்களை பார்த்தால் பொறுமை என்பது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் என்பது எல்லோருக்குமே தெரியும். பொறுமையை இழக்கின்ற பொழுது அவன் எதையும் செய்ய துணிந்து விடுகிறான். ஒருவன் பொறுமையை எப்பொழுது இழக்கிறானோ அவன் எதையும் செய்ய துணிகிறான். அவன் அது கொலையாக இருக்கலாம், களவாக இருக்கலாம், பாதகமான செயல்களாக இருக்கலாம். ஏனென்றால் இன்று பூமி பொறுமையை இழந்ததனால் தான் அது தன்னுடைய தீப்பிழம்புகளாக இந்த உலகத்தில் வெளிப்படுத்துகிறது, எரிமலைகளாக வெடிக்கிறது, வெள்ளமாக சீறுகிறது, இப்படி மண் சரிவுகளாக வருகிறது. ஆகவே பொறுமை, அந்த பொறுமை அந்த பூமிக்கு இல்லாவிட்டால் நாங்கள் இங்கே வாழ முடியாது. இருப்பினும் பொறுமை காத்துக் கொண்டிருக்கிறது பூமி ஓரளவு. நாங்கள் செய்கிற செயல்களுக்கெல்லாம் அது பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது பொறுமை இழந்தால் எப்படி பாரிய அழிவுகளை எங்களுக்கு தருமோ அதே போன்று மனிதர்களும் நம்முடைய இயல்புகளிலிருந்து நாங்கள் நெறிதவறி எங்களுடைய பொறுமையை இழக்கின்ற பொழுது அது ஆபத்தில் முடிவதற்கான விளைவுகளாக அமைந்து விடுகிறது. அந்த ஆபத்துக்கள் தான் இவ்வாறான உயிரிழப்புகளாகவும் கொலைகளாகவும் கொள்ளைகளாகவும் மற்றவர்களுக்கு எதிரான சீண்டல்களாகவும் நாங்கள் இன்று பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே முடிந்த வரைமை பொறுமையை கையாள பழகிக் கொள்ளுங்கள். நீங்கள் கேட்கலாம், ஒரு தவறு நடக்கின்ற பொழுது நான் பொறுமையாக இருக்கலாமா, தட்டி கேட்கக்கூடாதா என்று. அது அந்தந்த சந்தர்ப்பத்தில் எந்தெந்த விடயங்களில் எது எது தேவைப்படுகிறதோ முடிந்தவரை ஒன்றை நாங்கள் சமாளிக்க முடியும் என்றால் அதை பொறுமையாக சமாளிக்க பழகிக் கொள்ள வேண்டும். அதுதான் மிக பிரதானமான ஒரு விடயமாக நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த பொறுமையை இழப்பது என்பது என்று பாரதூரமான ஒரு விடயமாக இருக்கிறது. அதனால் தான் நாங்கள் அந்த பொறுமை இழந்ததனால் தான் பாரிய தீமையான செயல்களை செய்கிறோம். இது ஒரு கோபம், கோபமும் பொல்லாத ஒரு வன்மம். அதாவது ஒருவரை பழி வேண்டுதல் அல்லது கோபப்படுதல் உடனடியாக சட்டென்று எங்களுடைய மனதுக்கு அந்த கோபத்திலே என்ன செய்வதென்று தெரியாமலே நாங்கள் மற்றவர்கள் மீது எங்களுடைய கோபத்தை செலுத்தி விடுகிறோம். அந்த கோபத்தில் சொல்கின்ற வார்த்தைகளாக இருக்கலாம் அல்லது கருவிகளாக இருக்கலாம், கோபத்தில் பயன்படுத்துகின்ற ஆயுதங்களாக இருக்கலாம். இவையெல்லாம் அந்த நிமிடத்தில் எங்களையும் சரி எங்களுடைய சூழலையும் சரி நாசகாரம் செய்துவிடும். அவை நாங்கள் முடிந்தவரை கோபத்தை தணிப்பதை நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். மற்ற மனிதர்களை காண்கின்ற பொழுது அவர்களும் எங்களை போன்றவர்கள் தான், அவர்களுக்கு உணர்வுகள் இருக்கிறது, உணர்ச்சிகள் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு அதற்கேற்ற விதத்தில் நாங்கள் அவர்களுடன் பழகிக்கொள்வதற்கான விடயங்களை கொண்டு வர வேண்டும். ஆனால் பலரும் இன்று குடும்பங்கள் பல குடும்பங்களில் இந்த கோபம் ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதாவது தொட்டதற்கெல்லாம் கோபம், யார் எப்படி எந்த நேரம் கோபப்படுகிறார்கள் என்று இல்லை. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கோபப்படுவதை ஒரு விடயமாக வைத்திருக்கிறார்கள். இது உடலுக்கும் கேடு, அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கோபம் இவ்வாறான விடயங்களை எங்கள் வன்மங்களை சமூகத்தில் சமூக பிறழ்வுகளை கொண்டு வரக்கூடிய விடயங்களாக அமைந்திருக்கிறது. அந்த கோபத்தை நாங்கள் முடிந்தவரை குறைத்துக் கொள்வதற்கான விடயங்களை நாங்கள் பின்பற்ற வேண்டும். அடுத்து மூன்றாவது இன்னொரு விடயம், சந்தேகம் என்கிற ஒரு விடயமும் அதிகமாக இருக்கிறது என்று மக்கள் மத்தியிலே. எதற்கெடுத்தாலும் சந்தேகம், குடும்ப வாழ்வியலில் சந்தேகம், தனிப்பட்ட வாழ்வியலில் சந்தேகம், இரண்டு பேருக்கு இடையிலான அன்புகள் சந்தேகம், இப்படி சந்தேகம் என்பது குடிகொள்கின்ற பொழுதும் இந்த கொலைகள் அல்லது இவ்வாறான பாதகமான செயல்கள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துக் கொண்டுதான் செல்லும். ஏனென்றால் நாங்கள் ஒன்றை நிரூபிக்க முடியாத பட்சத்தில், அது சரி என்று எங்களுக்கு படுகிற பட்சத்தில் சில வேளையில் காண்கின்ற விடயங்கள் எங்களுக்கு சரியாக இருக்கும், ஆனால் உண்மை வேறொன்றாக இருக்கும். ஆகவே இந்த நிலையிலே வந்து அது எங்களுக்கு ஆபத்தை கொடுத்துவிடும் இந்த சந்தேக புத்தி. அந்த சந்தேக புத்தியினாலே பல கொலைகள் எல்லாம் வன்மங்கள் எல்லாம் நிகழ்கிறது. ஆகவே அதையும் நாங்கள் அந்த சந்தேகத்தை வந்து உண்மையிலே வந்து தீர அறியாமல் அல்லது சரியாக அதை புரியாமல் அந்த சந்தேகம் கொள்கின்றதனால் கூட நம்முடைய வாழ்க்கையில் வந்து நாங்கள் பல இழப்புகளை அல்லது எங்களுடைய நெருங்கியவர்களை நாங்கள் இழக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றோம். இப்படி பல விடயங்கள் சொல்லிக் கொண்டு போகலாம் இல்லையா கார்த்திகா? நீங்கள் நிறைய வன்மமான இந்த உலகத்துக்கு பல காரணங்கள் இருக்கிறது இல்லையா?
நிச்சயமாக அண்ணா. இந்த உண்மையில் நாங்கள் ஒரு நாள் பத்திரிகை செய்தியை எடுத்து பார்க்கின்ற பொழுதே இந்த இடம்பெற்றிருக்கக்கூடிய சம்பவங்களை பார்க்கின்ற பொழுது உண்மையில் பயமாகத்தான் இருக்கின்றது இந்த சமூகம் பற்றி. இன்றைய நாள் பத்திரிகையில் கூட நாங்கள் அதிகமான செய்திகள் மனைவியினுடைய தாயினுடைய இரண்டாவது கணவன் மகளை வெட்டி கொலை செய்து மலக்குழியில் போட்டதாக இருக்கட்டும், மூதாட்டியை துப்பாக்கியால் சுட்டதாக இருக்கட்டும், இப்படி செய்திகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது அவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு சமூகமாக இருக்கிறது. இதெல்லாம் எங்களை சூழ உள்ள இடங்கள்ல தான் நடக்குதா? உண்மையில் நாங்கள் இப்படியான சில விஷயங்கள், இந்த மாஃபியா உருவாகுது, அரிசி மாஃபியா உருவாகுது, மருந்து மாஃபியா உருவாகுது, எல்லாமே நாங்கள் வெறுமனே தொலைக்காட்சிகள்ல படங்களா மட்டும்தான் பார்த்திருக்கிறோம். ஒரு கதாநாயகர் வருவார், அந்த மாஃபியாவை வந்து இல்லாமல் செய்வார். இப்படி பார்த்தது எல்லாமே இன்று நிகழ்காலத்துல நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்திலும் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நினைக்கின்ற பொழுது அவ்வளவு பயமாக இருக்கிறது. நாங்கள் ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற பொழுது எங்களை சூழவும் நாங்கள் படங்கள்ல பாக்குற விஷயம் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்குது என்றதுக்கு பெரிய சான்று பத்திரிகைகள் தான். உண்மையில் சாதாரணமாக வீட்டில் வளர்க்கின்ற ஒரு நாய் பூனையை கூட அடிப்பதற்கு எங்களுக்கு கை ஓங்குவதற்கே அவ்வளவு இதாக இருக்கும். இப்படி இருக்கக்குள்ள ஒரு உயிரை வெட்டி கொலை செய்கிறார்கள், ஒரு உயிரை துப்பாக்கியால் சுடுகிறார்கள் என்கின்ற பொழுது அவ்வளவு ஒரு வக்ர புத்தி உள்ள மனிதர்களுடனும் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் யார் இப்படியெல்லாம் செய்பவர்கள்? ஒரு வக்ர புத்தி இருப்பவர்களை வெளியில் இனம் கண்டுகொள்ளவே முடியாது. சகஜமாகத்தான் பழகுவார்கள், சாதாரணமானவர்கள் போன்றுதான் இருப்பார்கள். ஆனால் மன அளவில் அவர்கள் மனிதர்கள் என்ற நிலைக்கு அப்பாற்பட்டு சென்று விடுவார்கள். இப்படி இருக்கின்ற பொழுதுதான் இந்த சமூக புரள்வுகள் என்ற ஒரு விஷயம் ஆரம்பிக்கின்றது. உண்மையில் துசியண்ணா குறிப்பிட்டது போன்றுதான் நாங்கள் ஆன்மீகம் சார்ந்து அறநெறிகள், அறக்கற்கைகள் என்று கற்று வந்த காலங்கள் எல்லாம் மாறிட்டது. இப்பொழுது கற்கக்கூடிய பிள்ளைகளினுடைய மனநிலையும் பெற்றோர்களுடைய வேகமான ஓட்டமும் வந்து தனியார் கல்வி நிலையம், பாடசாலை முடிய தனியார் கல்வி நிலையம், வீடு, நித்திரை, அதன் பின்னர் திருப்பி பாடசாலை, தனியார் கல்வி நிலையம். நாளைக்கு எங்களுடைய பிள்ளைகளுக்கும் கூட இந்த நிலைமைதான் வரலாம். சமூகம் அப்படி மாறிவிட்டது. ஆனால் இந்த அறம் சார்ந்த கற்கை நெறிகள், சமயம், ஆன்மீகம் சார்ந்த விடயங்கள் குறைந்து செல்கின்ற பொழுதுதான் இந்த சமூக புரள்வுகளும் அதிகரித்துக் கொண்டு வருகின்றது.
இன்று பாடசாலை மாணவர்கள், இன்று பத்திரிகையில் வந்த செய்தி, 17 வயது மாணவனிடம் அதிகளவான ஹெரோயினும் கஞ்சாவும் மீட்கப்பட்டிருக்கிறது. விசேட அதிரடிப்படையினர் மூலம் இனங்காணப்படுற அளவிற்கு ஒரு 17 வயது மாணவன் செயற்படுகின்றான் என்று சொன்னால், அந்த அறிவையும் மூளையும் அவர்கள் கல்வியில் காட்டியிருந்தால் இலங்கை வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் இன்று பாடசாலை மட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தான், அதுவும் அதிகமாக ஆண் பிள்ளைகள் வந்து இப்படியான செயற்பாடுகளில் திட்டமிட்டு ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றார்கள். பெற்றோர்கள் மிகவும் பெரிய ஒரு பொறுப்போடு இருக்கணும். பிள்ளைகளுடைய செயற்பாடுகளை அவதானித்துக் கொண்டே இருக்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்புக்குள்ள உள்ளாக்கப்பட்டுட்டார்கள். ஏனென்றால் சாதாரணமாக பாடசாலைக்கு போற பிள்ளை ஒரு மகிழ்ச்சிகரமான சூழல், 8 மணித்தியாலம் அங்கே ஒரு மறக்க முடியாத நினைவுகளை உருவாக்கி கொண்டு தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான கல்வியையும் பெற்றுக் கொண்டு வரும் என்று நினைக்கின்ற பெற்றோர்களுக்கு பேரிடியாய் வந்து விழக்கூடியது இந்த சிறுவர்கள் மீது திணிக்கப்படுகின்ற இந்த மாதிரியான பிசினஸ். அதுவும் ஒரு விதமான மாஃபியா தான். அப்ப இதுகளை எல்லாமே நீங்கள் சரியாக கவனித்துக் கொள்ள வேண்டும். இப்படியான விடயங்கள் தான் நாளை வேறு வேறு பிரச்சனைகளிலும் கொண்டு வந்து முடியக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இன்று அதிகம் இளம் பிள்ளைகளுடைய தற்கொலைகளாக இருக்கட்டும், அதிகம் இளம் பிள்ளைகளுக்குள்ளே ஏற்படுற முரண்பாடுகளின் மூலம் மேற்கொள்ளப்படுகிற கொலைகள், தேவையில்லாத மோதல்கள் எல்லாமே சமூக பிறழ்வுகளைத்தான் கொண்டு போய் முடியக்கூடியதாக இருக்கும். இன்று பல பிரச்சனைகளை நாங்கள் சமூகத்தில் கண்டுகொள்ளக்கூடியதான் இருக்கிறது. அப்ப இதற்கெல்லாமே தீர்வு இல்லையா என்று சொன்னால், நீண்ட கால நோக்கில் நாங்கள் இதற்கு தீர்வு வழங்க வேண்டும் என்று சொன்னால் இதற்குரிய கல்வியை வழங்க வேண்டும். இந்த மாதிரியான பிறழ்வுகளற்ற ஒரு கல்வியை வழங்க வேண்டும் அப்படி என்றுதான் அடிப்படை அத்திவாரம் இதுதான். அதையும் தாண்டி நாங்கள் ஆன்மீகம் சார்ந்து பயணிக்கின்ற பொழுதும் சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் குழுக்களாகவும் சங்கங்களாகவும் சமூக நல செயற்திட்டங்களில் ஈடுபடுகின்ற பொழுதும் இதுகள் வந்து குறைக்கக்கூடிய மாதிரி இருக்குது அப்படி என்று பல ஆய்வாளர்கள் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். அண்ணா,
உண்மையிலே அதாவது இன்று பல இந்த தீமையான விளைவுகளுக்கு காரணம் எங்களுடைய மனிதர்களுடைய செயற்பாடுகள் என்றுதான் சொல்லலாம். அந்த செயற்பாடுகளிலே குறிப்பாக இந்த பாடசாலை பருவத்திலேயே கூட பல விடயங்கள் காத்தியானி சொன்னது போன்று 17 வயது, 14, 15 வயது பிள்ளைகளிடையே இருக்கிற அந்த போதை பழக்கம் வந்து பெரிய ஒரு காரணமாக இன்று பார்க்கப்படுகிறது. நேற்று ஒரு தினம் செய்தி வந்திருந்தது, 35 வயதான தாய் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று. அதற்கான காரணம் போலீசாரால் ஆராயப்படுகின்ற பொழுது 14 வயது மகன் போதையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த மகனால் தான் அந்த கொலை நிகழ்ந்திருக்கலாமோ என்கிற ஒரு ஐயப்பாடு வெளியிடப்பட்டிருந்தது. அது சரியான உண்மை தகவல் வரவில்லை. ஆனால் இவ்வாறு அந்த பையன்தான் ஏதாவது தாய் இந்த போதை சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது தாயை வந்து அவன் அடித்து கொன்று தூக்கிலிட்டிருக்கலாமா என்கிற ஒரு சந்தேகத்திலே வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருந்தது. இப்படி ஒவ்வொரு செய்திகளையும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த இளம் படிக்கின்ற மாணவர்கள் இந்த வயதிலே வந்து இவ்வாறு போதைக்கு அடிமையாவது வந்து திட்டமிட்ட ஒரு விடயமாக இருக்கலாமா என்கிற கோணத்தில் பலர் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது பலர் வந்து அந்த விடயங்களை ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இந்த போதைகளை நாங்கள் எப்படி என்ன விதத்தில் ஒழிக்க வேண்டும் என்பதற்கு சமூகம் எல்லோருமே சேர்ந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அதுதான் இங்கே மிக முக்கியம். சமூகத்துக்குள்ளே இன்று போட்டி பொறாமை அதிகரித்து விட்டது. அவனுடைய மகன் நன்றாக வரக்கூடாது, அல்லது இந்த வீட்டு பிள்ளை நன்றாக வரக்கூடாது, அல்லது எங்களை சுற்றி இருக்கின்ற உறவினர்களுடைய பிள்ளைகள் நன்றாக வந்துடக்கூடாது. இதான் ஒன்றை அவர்கள் எப்படியாவது வாழ்ந்துவிட்டு அவர்கள் எப்படியாவது அழிந்து போய்விட வேண்டும், நாங்கள் நன்றாக வர வேண்டும் என்ற எண்ணம் இன்று ஒட்டுமொத்தமாக பலரிடம் இருக்கிறது. ஒருவரை மட்டும் நாங்கள் சுட்டிவிட்டு செல்ல முடியாது. பலரிடம் இந்த ஈகோ என்கிற பிரச்சனை, பொறாமை என்கிற பிரச்சனை பலரிடம் அதிகரித்திருக்கின்ற காரணத்தினால் ஒருவருக்கு வந்து தீமை நடக்கிறது என்று தெரிந்தாலும் அதை தெரியாது போன்று இருக்கின்றவர்கள் தான் இன்று பலராக இருக்கிறார்கள். தெரிந்தால் அவர்களை இவர்களுக்கு தெரிகிறதே, அல்லது ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது இவர்களை தெரிந்திருந்தும் சொல்லவில்லை என்கிற குறைபாடுகள் வந்துவிடுமோ என்பதற்காக தெரிந்தும் தெரியாமல் காட்டிக்கொள்ளாமல் இருக்கின்றவர்கள் தான் இன்று பலர். ஆனால் முன்னைய வாழ்வியல் முறையை நீங்கள் பார்த்தால் ஒரு கூட்டு குடும்பமாக இருந்திருக்கும், அல்லது ஒரு உறவுகளுக்குள்ளே ஒரு வலுவான பிணைப்பு இருந்திருக்கும். ஒரு வீதியிலே ஒரு இளைஞனோ அல்லது ஒரு படிக்கிற மாணவனோ வீணாக நின்றால் அந்த ஊருக்கே தெரிந்துவிடும், அல்லது அந்த வீட்டினுடைய உறுப்பினர்களுக்கு தெரிந்துவிடும். பெரியப்பாவோ சித்தப்பாவோ யாராவது ஒருவர் கண்டித்து ஏன் இதில் நிற்கிறாய், என்ன பிரச்சனை, என்ன செய்கிறாய் என்று சொல்லி அவர்கள் தட்டி கேட்டு அவர்களை கொண்டு வந்து அந்த பொறுப்பான பெற்றோரிடமோ சரி அல்லது அந்த பிள்ளை யாரிடம் வளர்கிறதோ அவரிடம் சொல்லி பிரச்சனையை சொல்லி விட்டு விடுவார்கள். ஆக இந்த தவறு அங்கு நடப்பதற்கான சந்தர்ப்பம் குறைவாக இருக்கும். என்றால் பிள்ளைகள் பயத்தில் அந்த தவறுகளை செய்ய மாட்டார்கள். அப்பா அடித்து விடுவார், அல்லது சித்தப்பா பேசுவார், அது பெரியப்பா அடிப்பார்னு அந்த உறவு முறைகளுக்குள்ளே வந்து உறவுகளை வந்து ஒற்றுமையாக இருந்த காலம். ஆனால் இன்று எல்லோருமே நாங்கள் கரு குடும்பங்களாக தனி குடும்பங்களாக பிரிந்து பிரிந்து இருக்கிறோம். எங்கெங்கோ தேசங்களில் வாழ்கிறோம். யாரும் எதையும் கேட்க முடியாது. பெற்றோருக்கே தங்களுடைய பிள்ளைகள் என்று தங்களுடைய படிக்கின்ற, அதாவது தனித்தனி அறைகள் என்று பிள்ளைகளுக்கு பெற்றுக் கொடுத்து விடுகிறார்கள். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வயது வரை தனியாக தங்களுடைய ரூம்களிலே இருக்க வழிக்கிடுகிறார்கள். சிலிட தொலைபேசியினுடைய அதிகரித்த பாவனை, அங்கு காண்கின்ற காட்சிகள், பெற்றோர்கள் பிள்ளைகள் படிக்கிறார்கள் நினைத்தால் பிள்ளைகள் தொலைபேசியிலே அதிக நேரத்தை செலவழிக்கின்றார்கள். அதனால் அங்கு ஏற்படுகின்ற அந்த பிறழ்வுகள் காரணமாக, அதாவது சமூக வலைத்தளங்களை அவர்கள் பார்க்கின்ற காட்சிகள், காணொளிகள், நாங்களும் இப்படி செய்தால் என்ன, இப்படி நடந்தால் என்ன, எங்களை யார் கேட்பது என்கிற எண்ணங்கள் சிறு வயதிலிருந்தே நாங்கள் செல்லத்தை கொடுத்து கொடுத்து எதை கேட்டாலுமே கொடுத்து பழகியதனால் பிள்ளைகளும் எதை எடுத்தாலும் எதை செய்தாலும் அம்மா அப்பா பார்த்துக் கொள்வார்கள், பிரச்சனை வந்தாலும் அம்மா அப்பா இருக்கிறார்கள் என்ற துணிவிலே எல்லா விடயங்களிலுமே வந்து எல்லா செயல்களிலுமே வந்து அவர்கள் தங்களை ஊக்குவிக்கப்படுத்துகின்றார்கள். தங்களுக்குள்ளே அதை நான் செய்யலாம், இது எனக்கு முடியும், இது செய்தால் என்ன, இதுதான் கெத்து என்ற ஒரு பாணியில் இன்றைய வாழ்வியல் கலாச்சாரம் உருவாகுது. அதற்கு சினிமா ஒரு காரணம் இல்லைன்னு சொல்ல முடியாது. சினிமாவில் வருகின்ற பல காட்சி விடயங்கள் அல்லது பல நடை உடை பாவனைகள் இன்றைய சமூகத்தினுடைய கலாச்சார பிறழ்வுகளுக்கு பெரிய ஒரு காரணமாக இருக்கிறது. சினிமாவிலே ஒரு நாயகன் அல்லது ஒரு நாயகியினுடைய அந்த தன்மை அல்லது ஒரு விடயம் அல்லது அந்த திரைப்படத்துக்காக மெருகூட்டல்கள் நடக்கப்படும். ஒரு காட்சியை மெருகூட்டித்தான் வெளியிலே திரைப்படத்தில் வெளியிடுவார்கள், என்னால் அதான் சமூகத்தில் எடுபடும் என்று. ஆனால் இதை போலியாக பார்த்து ஏமாறுகின்ற எங்களுடைய பிள்ளைகள், காசை கொடுத்து ஏமாறுகின்றவர்கள் அதை ஒரு கருப்பொருளாக தங்களுடைய வாழ்வியலை எடுத்துக்கொண்டு தாங்களும் கதாநாயகர்களாக மாற வழிபடுகின்ற பொழுதுதான் இவ்வாறான விடயங்களை என்ன சொல்கிறார்கள், அவர்களும் இது இப்படி இருந்தால்தான் எங்களை மதிப்பார்கள், அல்லது இப்படி நடந்தால்தான், அல்லது இப்படி உடை அணிந்தால்தான் எங்களுக்கு சிறப்பு என்று சொல்லி தங்களில் மாற்றங்களை கொண்டு வருகிறார்கள். அப்படியான மாற்றங்கள் கூட இன்றைய சமூகத்தில் வந்து இவ்வாறான பாரிய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது. கொலைகள், கொள்ளைகள் போன்ற விடயங்களை அவர்கள் சிறிய ஒரு விடயமாக, அதாவது அதை பெருசாக பார்க்காமல் உயிரை கூட துச்சமாக மதித்து செய்கின்ற ஒரு இது ஒரு விடயமா என்ற ஒரு அளவிற்கு அந்த நிலைமை சமூகத்தில் வந்துவிட்டது. அதை நாங்கள் பெரும்பாலும் அந்த விடயங்களிலே வந்து அக்கறை செலுத்த வேண்டியவர்களாக பெற்றோர்கள் இருக்க வேண்டும். முன்னைய காலங்களிலே வந்து இதற்கென்ற சிறப்பாக காலங்கள் வரையறுக்கப்பட்டு முன்னைய காலங்களில் இதற்கென்றெல்லாம் வழிமுறைகள் இருந்தது. அதாவது பாடசாலைக்கு சென்றால் பிள்ளைகளுக்கு அதற்கான அறநெறிகள் சொல்லிக் கொடுக்கப்பட்டது, அறநெறி புத்தகங்கள் வழங்கப்பட்டது. பாடசாலை முடிந்தவுடன் முன்னைய காலங்களில் தனியார் வகுப்புகள் என்பதே அதிகம் இல்லை. அடுத்து அவர்கள் அறநெறி வகுப்புகள் தான் செல்வார்கள். ஆன்மீகம் சார்ந்த வகுப்புகள் நடைபெறும், வெள்ளிக்கிழமைகளில் சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறும். அது பிள்ளைகளுக்கு மாலை நேர வகுப்புகளில் இந்த நல்ல விடயங்கள் சொல்லப்பட்டது, நல்ல கதைகள், நல்ல அறங்களை சொல்லி எப்படியெல்லாம் சமூகத்தில் நாங்கள் வாழக்கூடாது என்பதற்கான பல விடயங்களை அவர்கள் சொல்லி சொல்லி வளர்த்திருந்தார்கள். ஆனால் இன்றைய சமூகத்தில் அனைத்து விடயங்களுமே வந்து பிள்ளைகள் சொல்வதை பெற்றோர் கேட்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. பிள்ளை என்ன நினைக்கிறானோ அதன்படிதான் பெற்றோர் நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் பெற்றோர் சொல்வதை பிள்ளைகள் கேட்பது என்பதும் அரிதான காலமாக இருப்பதனால் பாரிய பிரச்சனைகள் உருவாகிறது. அதனால் சமூக நீதி பிறழ்வடைகிறது, கலாசார சீரழிவுகள் உருவாகின்றது. எங்களுடைய வாழ்வியலுடைய மாற்றங்கள் சமூக பிறழ்வுகளாக மாற்றம் பெறுகின்ற பொழுது இவ்வாறான இந்த வன்மங்கள் எல்லாம் அதிகரித்து வருகிறது. சிறு பிள்ளைகளிலே வன்மமான எண்ணங்கள் வளர்கின்றது. இதை நாங்கள் நிறுத்த வேண்டுமாக இருந்தால் பாடசாலை கல்வி மட்டங்களிலே மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், விழிப்புணர்வுகளை கொண்டு வர வேண்டும். இந்த காலை பிரார்த்தனை கூட்டங்களில் எல்லாம் நாங்கள் விழிப்புணர்வுகளை இன்று எத்தனை பாடசாலைகளில் வைக்கிறார்களோ என்பது அரிதுதான். முன்னைய காலங்கள் அப்படி இல்லை. காலையிலே பாடசாலை போனால் அங்கே முதலாவதாக அங்கே நடைபெறுகின்றது எங்களுடைய காலை பிரார்த்தனைக்கு அடுத்து ஒரு சிந்தனை பகுதியாகத்தான் இருக்கும். மாணவர்களுக்கு அதை சிந்தனைகளாக சொல்வார்கள். அங்கே சொல்லப்படுகின்ற விடயங்கள் அன்றைய வாழ்வியலுக்கான கருத்துக்களுடன் மட்டுமல்லாமல் இப்படி இப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்பதற்கான எடுத்துக்காட்டாக இருக்கும். சமூகம் சார்ந்து சிந்தித்த காலம் போய் இன்று தனிப்பட்டவர்களும் தங்களுடைய வாழ்வியலுக்கான சிந்தனைகளாக தனிப்பட்ட வாழ்வியலை சிந்திக்க தொடங்கியதனால் தான் இந்த பாரிய பிரச்சனைகள் உருவாகிறது. முன்னே அதான் சொன்னோம், இந்த கூட்டு குடும்பம் தனி குடும்பம் என்பதற்கான நிலைப்பாடுகள் எப்பொழுது மாற்றம் பெற்றதோ அப்பொழுதே உறவு முறைகளும் அறந்துவிட்டது. ஆகவே இந்த உறவு முறைகளோட வளர்த்தெடுக்கப்பட்ட நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் எல்லாம் இந்த சமூகத்தில் அற்றுப்போய் நாம் இவ்வாறான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கணும். இதனால் தான் வன்மங்கள் அதிகரிக்கிறது. ஆகவே நாங்கள் முடிந்தவரை பெற்றோர்கள் தான் எங்களுடைய பிள்ளைகளை விழிப்புணர்வு இருக்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய பிள்ளைகள் எவ்வளவு விழிப்பாக இருக்கிறோமோ அவ்வளவு தூரத்துக்கு எங்களுடைய பிள்ளைகளை அதற்கேற்ற விதத்தில் நாங்கள் வழிநடாத்தக்கூடியதாக இருக்கும். பிள்ளைகள் எங்கு செல்கிறார்கள், எத்தனை மணிக்கு டியூஷனுக்கு போகிறார்கள், எத்தனை மணிக்கு டியூஷனால வருகிறார்கள், முடிந்தவரை பெற்றோரை பிள்ளைகளை கொண்டு சென்று கொண்டு வந்து விடுவது என்பது, வீட்டில் ஏற்றி இறக்குவது என்பது மிக ஒரு சால பொருத்தமான விடயம் இந்த காலத்தில். நாங்கள் சில வேளையில் இன்று பெற்றோர்கள் வீதிகளிலே நின்று டியூஷன் வழியே முன்னுக்கு நின்று தூங்குகிறார்கள், இவ்வளவு நேரம் நிற்கிறார்கள் என்றெல்லாம் சில வேளையில மனசிலே நிற்கலாம். ஆனால் அவையெல்லாம் இன்றைய காலத்தில் தேவைப்பாடான ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் இன்று நாங்கள் செயற்கையில் பிள்ளைகளை விடுவோமாக இருந்தால் அந்த பிள்ளைகளுடைய அழிவு காலம் அது நெருங்குகிறது, சமூகத்துக்கான அழிவு காலம் நெருங்குகிறது என்பதுதான் அர்த்தம் என்பதை சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போன்றோம். ஆகவே முடிந்தவரை உங்களுடைய பிள்ளைகளை கண்ணும் கருத்துமா வளர்த்தெடுங்கள், அது மிக முக்கியம், அது எல்லோருக்கும் பொருத்தமானது என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் விடைபெறுகின்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் அன்பன் குணம் துஷ்யந்தன் மற்றும்
ஹர்த்தியானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.